உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் நிலவும் குளிர்ச்சியான சூழலால் வார இறுதி விடுமுறை நாட்களில் சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். அதன்படி கடந்த ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை முதலே புதுவையில் சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் இருந்தனர். இதனால் புதுச்சேரி நகரம் மட்டுமின்றி புதுவையை அடுத்த தமிழக பகுதிகளான கோட்டக்குப்பம், ஆரோவில் ஆகிய இடங்களில் உள்ள தங்கும் விடுதிகளும் நிரம்பி வழிந்தன. எனவே புதுவையில் சுற்றுலா பயணிகளின் வருகையால் கடந்த 2 தினங்களாக சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக புதுவை கடற்கரை, மெரினா கடற்கரை, பாரதி பூங்கா, ஒயிட் டவுன், மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம், தூய இருதய ஆண்டவர் தேவாலயம், கப்ஸ் தேவாலயம் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டனர். இளம் பெண்கள் பலர் ஒயிட் டவுன் பகுதியில் வரைந்துள்ள சுவர் ஓவியங்கள் முன்பு நின்று செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். நோனாங்குப்பம் படகு குழாம், ஊசுட்டேரி படகு குழாமில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். வீராம்பட்டினம், சின்ன வீராம்பட்டினம் உள்ளிட்ட கிராமப்புறங்களில் உள்ள கடற்கரையிலும் உள்ளூர் மக்கள் மாலை நேரத்தில் அதிக அளவில் திரண்டனர். புதுவையில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் இதமான சூழ்நிலை நிலவியது. ஆனால் ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெயிலின் தாக்கம் உணரப்பட்டது. காந்தி வீதி சண்டே மார்க்கெட்டில் பொருட்கள் வாங்க உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் திரண்டனர். இதேபோல் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் வருகை காரணமாக நகரின் முக்கிய சந்திப்புகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பிரதான சாலைகளான அண்ணா சாலை, நேரு வீதி, காமராஜர் சாலை, ஆம்பூர் சாலை, செஞ்சி சாலை, புஸ்ஸி வீதி, மறைமலை அடிகள் சாலை உள்ளிட்ட சாலைகளில் இருபுறமும் சுற்றுலா பயணிகள் தங்களது இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனங்களை நிறுத்தி சென்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.